சபை கூடி வருதலை சில பேர் விட்டுறாங்க, நீங்க விட்டுறாதீங்க, புத்தி சொல்லுங்கன்னு சொன்னார். அதான் புத்தி சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. வயிற்று வலிக்கு லீவு, கல்யாணம் வந்தா லீவு, அப்புறம் வீட்டுக்கு விருந்தாளி வந்தா லீவு, தூக்கம் வருதுன்னு லீவு. எங்க அப்பா செத்தாலும் லீவு இல்லை, நானே செத்தாலும் சபைக்கு லீவு இல்லை. ராஜ்யம் கர்த்தருடையது, ஊழியம் கர்த்தருடையது. தேவனை நேசிக்கிறவன் எதையும் சகிப்பான், எதையும் தாண்டுவான், எதையும் ஜெயிப்பான். ஏன்னா எல்லாவற்றை காட்டிலும் இயேசு மட்டும்தான் முக்கியமா தோணும். உலகத்திலேயே மிகப்பெரிய வலி வேதனை என்றால் மரணம் மட்டும்தான். துரோகம் கூட வலிதான், ஆனால் அவன் மாறினால் இனிமையா மாறிடும். அதனால தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த சபையை சார்ந்தவர்களா இருந்தாலும் எங்க போனாலும் உங்க பாஸ்டருக்கு, உங்க சபைக்கு, உங்க ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏனென்றால் கர்த்தர் அதை கண்காணித்திருக்கிறார். அதுக்கேற்ற கனத்தை உங்களுக்கு அவர் கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. மத்தேயு 8:21, 22.
அவருடைய சீஷர்களில் வேறொருவன் அவரை நோக்கி,
அவருடைய சீஷரில் வேறொருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே,
ஆண்டவரே, முன்பு நான் போய்
முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண
என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான்.
எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான்.
அதற்கு இயேசு,
அதற்கு இயேசு, மரித்தோர்
மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும்,
மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும்,
நீ என்னை பின்பற்றி வா என்றார்.
நீ என்னை பின்பற்றி வா என்றார். போதும். நன்றாய் கவனியுங்கள். அநேக விசுவாசிகள் ஞாயிற்றுக்கிழமை அல்லது சபையில் ஆராதனை வைக்கும் பொழுது அநேகர் லீவ் எடுப்பது வழக்கமாகவே போய்கொண்டிருக்கிறது. அது 10 வருஷம் விசுவாசிகளா இருக்கலாம், புதிய ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளா இருக்கலாம், ஏன் கிறிஸ்தவத்தில் பரம்பரை பரம்பரையாய் ஊறி போன விசுவாசிகளும் கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் சபையில் ஒரு ஆராதனை நடைபெறுகிறது என்றால் எப்ப எப்பெல்லாம் லீவ் எடுக்கலாம் அப்படின்னு Bible சொல்லுது அப்படின்னு தான் நம்ம என்ன பண்றோம் இப்போ பார்க்கிறோம். ஒருத்தவன் ஏசப்பா கிட்ட வந்து, ஏசப்பா எனக்கு ஒரே ஒரு பர்மிஷன் கொடுங்க, லீவ் லெட்ரு கேட்கறான், லீவ் கேட்கறான். நீங்களாம் எப்படி போயிட்டு உங்க எம்டி கிட்டயோ உங்க மேல் அதிகாரி கிட்ட போயிட்டு எங்களுக்கு கொஞ்சம் லீவ் வேணும், எங்க வீட்டுல ஒரு மேரேஜ் வச்சிருக்கிறோம், இல்ல செத்து போன ஆயாவே 10 முறை செத்து போச்சு அப்படின்னு லீவ் லெட்டர் என்ன பண்ணுவோம், ஸ்கூல்ல ஆரம்பிச்சு ஏன் வரேன்னா ஆயா செத்து போச்சு, எத்தனை ஆயா தானே இது, அது அந்த ஆயா எங்க அப்பா கூட போன அம்மா, இது அம்மா கூட அம்மா, இது அம்மா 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 அப்படின்னு பல ஆயாக்களை முன்வைத்து லீவுலாம் கேட்பது வழக்கம். அப்போ இவரு ஒரு சீசன் வந்து ஏசப்பா சொன்னாரு, என்னை பின்பற்றி வரணும் இப்படிதான் சொல்லும் பொழுது அவன் சொல்றான், I am ready to follow, நான் உங்ககிட்ட வர்றதுக்கு ரொம்ப ரெடியா இருக்கிறேன், ஆனா ஒரே ஒண்ணு, எனக்கு லீவ் லெட்டர் கொடுங்க, எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, எங்க அப்பா செத்து போயிட்டாரு, அடக்கம் பண்ணிட்டு வரேன்றாரு. ஹலோ, இருக்கிறீங்களா?
சார், அவன் பெரிய ஒரு காரியத்தை முன்னாடி வைக்கிறான். அவன் என்ன கேட்கறான்? எனக்கு தலைவலி வயிற்று வலி கேட்கல, நேத்து நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தா இன்னைக்கு தூங்கணும்னு கேட்கல. அவன் கேட்கறது என்ன அப்படின்னா, எங்க அப்பா செத்து போயிட்டாரு சார், நான் ஒரு பிள்ளையா ஒரு மகனை அடக்கம் பண்ணிட்டு வரேன், வேற ஒண்ணும் உங்ககிட்ட என்ன கேட்டுட்டு போறேன் பெருசா. ஏன்னா கடைசியா என் கடமை சார், my responsibility, எனக்கு ஒரு லீவ் கொடுங்க, நான் போய் எங்க அப்பாவை அடக்கம் பண்ணிட்டு நான் உங்களை ஃபாலோ பண்றேன், உம்மை ஆராதிக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரேன், சிறப்பு கூட்டங்களை கலந்து கொள்றேன், இதெல்லாம் பண்றேன். இப்போ எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, எங்க அப்பாவை அடக்கம் பண்ணும். என்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி எனக்கு இவ்வளவு காரியம் செஞ்சவர் செத்து போயிட்டாரு, அவரை போய் அடக்கம் பண்ணிட்டு மட்டும் வந்துடுறேன், just give me permission, give me leave அப்படின்றான். ஏசப்பா கண்டிப்பாப்பா, உலகத்திலேயே மிகப்பெரிய வலி வேதனை என்றால் மரணம் மட்டும்தான். துரோகம் கூட வலிதான், ஆனால் அவன் மாறினால் இனிமையா மாறிடும். மரித்தவர்கள் மீண்டும் வர முடியாது, ஆனா துரோகம் பண்ணவன் மன்னிப்பு கேட்டு மீண்டும் வந்துட முடியும். மரிச்சு போயிட்டானா அவன் மீண்டுமா திரும்பி என்ன பண்ண முடியாது, வந்து ஆன்டின்னு வர முடியாது, அம்மான்னு வர முடியாது, அத்தைன்னு வர முடியாது. ரைட்டா? அப்ப என்னன்னா ஒரே ஒண்ணு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலை இந்த பிரதர் தம்பிக்கு, இந்த சீசனுக்கு ஒரே ஒரு பர்மிஷன் தான், அப்பா இறந்துட்டாரு அடக்கம் பண்ணிட்டு வரேன். உடனே நம்ம மாஸ்டர், நம்ம தளபதி ரிப்ளை பண்றாரு, போயிட்டு வா, உனக்கு நான் லீவு தர்றேன் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. என்ன சொல்றாரு? மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னா நோ லீவுன்ட்டார். எதுக்கு லீவ் இல்லைன்றாரு? அப்பன் செத்து போனதுக்கே லீவ் கொடுக்கல. ஹலோ, அப்பா செத்து போனது மரணம் என்றால் மிகப்பெரிய வலியை கொடுக்கக்கூடிய மரணத்திற்கே ஏன் சொல்றாரு, நோ ஃபாலோ மீ. மரித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மரித்தவர்கள் என்று சொன்னால் ஆவியில் மரித்தவர்களை பத்தி பேசுறாரு. அவங்களும் பணமா தான் உக்காந்து இருக்கான். நீ உயிருள்ள சாட்சியா மாறணும், அநேகரை தட்டி எழுப்பணும். என் வசனத்தை நீ கேட்டிருக்கிற, என் சத்தியத்துல வளர்ந்திருக்கிற, வசனம் உனக்குள்ள இருக்கிறது, அதனால் நீ மரித்தவன் அல்ல, மரித்தவர்கள் மரித்தோனை அடக்கம், நீ என்னை பின்பற்றி வா. அப்படின்னா என்னன்னா லீவு கொடுக்கல. யோசித்து பாருங்க, இந்த மரணத்தை விட ஒரு எக்ஸ்கியூஸ் ஏதா இருக்குமா? அப்பா செத்துட்டாரு, புள்ள போய் அடக்கம் பண்ணும். இதை விட ஒரு எக்ஸ்கியூஸ் இந்த உலகத்துல இருக்க முடியுமா சொல்லுங்க? ஏசப்பா இதுக்கே நோன்னு தான் சொல்றாரு, எஸ் சொல்லல. இதுக்கு மேல ஆண்டுகிட்ட போய் என்ன கேட்க முடியும்? லீவ் லெட்டரு, நான் வர முடியல, எங்க வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்துட்டாங்க, கல்யாணம் வச்சுட்டாங்க, நாங்க அதுக்கு போனோம் இதுக்கு போனோம்னு சொன்னீங்கன்னா Sir, I cannot explain because I am human. நான் ஒரு சாதாரண மனிதன். இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. சாதாரண நம்ம தளபதி அவர்லாம் வந்தாருன்னா வணங்கா கழுத்துல ஜனமே, அவரு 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 கூப்பிடுற அட்ரஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதனால் நான் சாதாரண மனிதன், நான் என்ன சொல்ல முடியும்? அப்ப யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட விஷயத்துக்கே சர்ச்சுக்கு லீவ் இல்லையா, ஆண்டவருடைய சேவைக்கு லீவ் இல்லை, அவர் ராஜ்யத்துக்கு லீவு கிடையாதுன்றார். அப்பனா என்னன்னா, no excuses before the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? புரியுதா உங்களுக்கு நான் பேசுறது? என்னுடைய அப்பா இந்த சபையினுடைய போதகரா இருந்தார். 2010 சனிக்கிழமை ராத்திரி 11:20 நினைக்கிறேன், அந்த அளவுல எங்க அப்பா இறந்து போறாரு, மரிச்சு போறாரு, சபையினுடைய போதகர். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, 2 பேருக்கு திருமணம் ஆகல, எனக்கும் திருமணம் ஆகல, அப்பா இறந்து போயிட்டாரு. ரொம்ப எளிமையான சூழ்நிலை, வருமானமும் அப்போ எந்த ஒரு வசதியும் வாய்ப்பும் இல்லை. வீட்டுல தண்ணி இடுப்பு வரையும் நிற்கும். அப்ப இறந்து போறாரு. யோசித்து பாருங்க, அந்த பொறுப்பு என் மேல விழுது. அந்த நிலைமையில நமக்கெல்லாம் தலைவலினாலே பிச்சுக்குன்னு போயிடும், Jesus வே இல்லைன்னு. எவனா சீன்னு சொல்லிட்டா போயிடும்ல. யோசித்து பாருங்க, மரண வீடு. இப்போ பாடியை கொண்டு வந்து சர்ச்சில் வச்சுட்டோம். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஆராதனை டைமு 9:30க்கு, இப்போ 8 மணி. 9:30 மணிக்கு 8 மணி. ஆனா இப்போ நான் ஒரு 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 அப்பா பாடியை வச்சுட்டு எனக்கு மிகப்பெரிய வேதனை. அடுத்த கடமை என் மேல விழுந்துச்சு. ஆம்பளை பிள்ளை, நான் தான் முன்னோக்கி நகரணும். இப்போ சர்ச்சுக்கு நான் லீவ் விட முடியுமா? நீங்க சொல்லுங்க. மரணத்தை வச்சுட்டு சர்ச்சை எப்படி நடத்துறது? சர்ச்சு Pastor இல்லை, செத்து போயிட்டாரு. சர்ச்சில் என்ன வேலை? வர்றவங்களுக்கு மைண்ட் எப்படி இருக்கும் ஆராதனை பண்றதுக்கு? அப்ப சர்ச்சுக்கு லீவ் இல்லாம விடக்கூடாதா? ஏன் விடக்கூடாது? அப்ப தலைவலிக்கு மட்டும் லீவ் விடுறீங்க, வயிற்று வலிக்கு லீவு, கல்யாணம் வந்தா லீவு, அப்புறம் வீட்டுக்கு விருந்தாளி வந்தா லீவு, தூக்கம் வருதுன்னு லீவு. அப்போ செத்து போன பாஸ்டருக்கு ஏன் லீவ் விடக்கூடாது? சொல்லுங்க, சொல்லுங்க. ஆண்டவர் நோன்னு தான் ஒரே வார்த்தை. ஏசப்பா சொன்னார், நோ, நோ எக்ஸ்கியூஸ்.
உடனே பாடி அங்க முன்னாடி வச்சோம், பாயை போடு, மைக்கை போடு. 2.5 மணி நேரம் ஒரு பிசுறு இல்லாம ஆராதனை எப்படி நடக்குமோ அன்னைக்குன்னு பார்த்தா விசுவாசி கம்மி வந்தாங்க பாருங்க. அன்னைக்கு ஆராதனையே வேற மாதிரி மாறிச்சு. ஆட்களும் அதிகம், பிரசங்கமும் அன்னைக்கு வல்லமையா கர்த்தர் பேசினார். 1:5 பேசினார். யோசுவா 1:5, மோசே மரித்த பின்பு கர்த்தர் யோசுவாவை நோக்கி உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன்னு சொன்னார். இன்னைக்கு மரித்தார். ஆனா அவர் சாயலில் கர்த்தர் சபை நடத்துவார்னு ஆண்டவர் தெளிவா பேசினார். அன்னைக்கு லீவு விடல. எங்க அப்பா செத்தாலும் லீவ் இல்லை, நானே செத்தாலும் சபைக்கு லீவ் இல்லை. ராஜ்யம் கர்த்தருடையது, ஊழியம் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. தேவனை நேசிக்கிறவன் எதையும் சகிப்பான், எதையும் தாண்டுவான், எதையும் ஜெயிப்பான். ஏன்னா எல்லாவற்றை காட்டிலும் இயேசு மட்டும்தான் முக்கியமா தோணும். பவுல் சொல்றாங்க, சபை கூடி வருதல சில பேர் விட்டுறாங்க, நீங்க விட்டுறாதீங்க, புத்தி சொல்லுங்கன்னு சொன்னார். அதான் புத்தி சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. அதனால உங்க சபை உங்களுக்கு முக்கியத்துவந்ததாய் உங்களுக்கு இருக்குமானால் அதை நீங்க முக்கியத்துவப்படுத்துவீங்க. எல்லாவற்றை காட்டிலும் எதுதான் முக்கியம்? சபை தான் முக்கியம், ஆண்டவர். புரியுதா? ஒரு எக்ஸாம் நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் வைங்களேன், இல்ல ஃபைனல் இயர் எக்ஸாம் இருக்கீங்க, தூங்குவீங்களா அன்னைக்கு? உதாரணமா கேக்குறேன், தூங்குவீங்களா? பாத்துக்கலாம், இன்னைக்கு Tamil எக்ஸாம் லீவ் போட்டு நாளைக்கு பாத்துக்கலாம், லீவ் போடுவீங்களா? ஃபைனல் எக்ஸாம் சொல்றேன், 10th 12th இல்ல கவர்மெண்ட் முக்கியமான, ஏன் லீவ் போட மாட்டீங்க? ஆனா சில பேர் கேட்டா தூங்கிட்டேன் Pastor, உனக்கு எக்ஸாம்னா தூக்கம் வருமா? இல்ல கவர்மெண்ட்ல அன்னைக்கு 8 மணிக்குள்ள ஒரு 10,000 ரூபாய் வந்தா கொடுத்துருவேன்னு சொன்னா அன்னைக்கு தூக்கம் வருமா? அப்போ சபையை நாம் எங்க வைத்திருக்கிறோம் என்பது முக்கியம். மனுஷனை பிரியப்படுத்துவதற்கு சபை அல்ல, அப்பன் இயேசுவை பிரியப்படுத்துவதான் சபை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனால ஒரு மரணத்துக்கே ஏசப்பா நோன்னு சொல்றாருன்னா அதை விட வேற ஒன்றும் இல்லை. ஆமாவா இல்லையா? அதனால தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த சபையை சார்ந்தவர்களா இருந்தாலும் எங்க போனாலும் உங்க பாஸ்டருக்கு, உங்க சபைக்கு, உங்க ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏனென்றால் கர்த்தர் அதை கண்காணித்திருக்கிறார். அதுக்கேற்ற கனத்தை உங்களுக்கு அவர் கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். புரியுதா? இது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் பிரசங்கம் பண்றது. கேட்கறது கேட்காதது உங்க விஷயம். நெருப்பு அதை தொடக்கூடாதுன்றது சொல்றது என் வேலை. நான் தொடுவேன், அது கை பாதிக்கப்பட்டா மருந்து நான் போட்டுப்பேன், உனக்கு என்ன அப்படின்னு கேட்டா அது உங்க விருப்பம். இது பள்ளம், பார்த்து நட, நான் பார்த்து நடப்பேன், பள்ளத்துல உளுந்து கூட நடப்பேன், உனக்கு என்ன அப்படின்னா உளுந்து எழுந்திருக்கும். புரியுதா? இதுதான். அப்ப என்ன அப்படின்னா, ஒரு சபை போதகரா நான் சொல்றது, நீங்க சொல்றீங்களே 1000 காரணம், ஒரு 1000 காரணம் சபையுடைய கொடுத்த ஆராதனைக்கு ஜபங்களுக்கு வராம காரணம் சொல்றீங்களே, நல்லா புரிஞ்சுங்க, அழுத்தமா சொல்றேன், தெளிவா சொல்றேன். அந்த காரணங்கள் நீங்க சொல்லல, உங்க பின்னாடி இருந்து ஒருவன் சொல்ல வைக்கிறான், செய்ய வைக்கிறான். ஒருவர் அல்ல, ஒருவன். நீங்க அந்த சந்தர்ப்பத்தை நீங்க கொடுக்க நினைக்கிறீங்களா? சே, நீங்க நல்லவங்க, நீங்க இல்ல, உங்க பின்னாடி ஒருவன் செயல்படுகிறான். நீங்கள் சபைக்கு வந்தா உருப்பட்டுருவீங்க, சபைக்கு வந்தா மேல் மேலும் கிருபையில பலப்பட்டுருவீங்க, ஆஸ்வதிக்கப்பட்டுருவீங்கன்னு யாருக்கு தெரியும்? பிசாசுக்கு தெரியும். அதனால தூக்கத்தை கொடுத்து சொந்தக்காரனை வர வச்சு அன்னைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி அன்னைக்கு ஸ்பெஷல் ஜாபை கொடுத்து ஏதாவது பண்ணி பின்னாடி ஒருத்தவன் வேலை செய்யறான்றத மறந்துடாதீங்க. நீங்க இல்ல, அது பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான். உங்க ஆசீர்வாதத்தை கெடுக்க, உங்க வாழ்க்கையை அழிக்க. இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவனை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு ஏசப்பாவை பார்க்க வந்துருவீங்க. புரியுதா? காரணத்தை நீங்க சொல்லல, பின்னாடி இருக்கிறவன் செய்யறான், சொல்ல வைக்கிறான். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.